ரெண்டாயிரம் பவுன்ஸுக்கு நகை வாங்கினீங்கண்டா நூறு பவுன்ஸுக்கு அவர் வவுச்சர் தெரியும். ஒரு பெரிய ஆஃபர் வச்சுக்கிறோம். இதில் எந்த சாரி எடுத்தாலும் பத்து பவுன்ஸ், அப்படி தானேக்கா? அப்புறம் எனக்கு நல்லா இருக்கான்னு பாருங்க. தலப்பா உடை இருக்குது பாருங்க, மாப்பிள்ளைக்குரிய தலப்பா உடை இருக்குது. நல்ல எனக்கு ஒரு சைஸ் நல்லா இதாக இருக்குது. இது செவன் ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி. Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. மொட்டையை தானே கேள்வி கேட்க போகிறீங்களா, என்ன மொட்டையண்டு? ஆ ஒண்டா மனுஷி பிடிச்சி மண்டையில் பிடிச்சி அடிக்கிறாள், எட்டி கொண்டே பிடிச்சி அடிக்கிறாள். அதெல்லாம் மொட்டையை வளைச்சி விட்டாச்சு. அப்படி பிடிக்கல வள்ளுக்கி கொண்டு போகக்கூடிய மாதிரி. இப்போ இப்போ அடி குறைவு, மனுஷிட்ட வாங்குற அடி குறைஞ்சிட்டுது. அதால் மொட்டை வளைச்சி இனி மொட்டை தான் Keddije Kili, இனி மொட்டையாக தான் தெரிவார். அதோட இந்த செல்ஃபி பிரச்சனை இருக்குது. மொட்டையை எடுத்து விட்டால் செல்ஃபி எடுக்கல மொட்டையில் பட்டு நான் ஒரு பறந்துடும். சரி, விஷயத்துக்கு வருவோம். என்னட்டி ஒரு யூடியூப் சேனல் ஒன்று இன்னும் ஒன்று இருக்குது. உங்களுக்கு தெரியும், இந்த யூடியூப் சேனலால் இன்கம் வராது. சும்மா எனி டைம் இந்த யூடியூப் சேனல் இல்லாமல் போகலாம். கரெக்டாக ரிப்போர்ட் இவங்க அடித்து எல்லாம் தூக்கிட்டாங்க. அதால் இன்னும் ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனல்கிட்ட பேரும் Keddije Kili தான். இதில் நான் மென்ஷன் பண்ணி விட்றேன் சேனல்கிட்ட பேரை, Keddije Kili. இது வந்து இந்த இப்போ நீங்கள் பார்க்குற Keddije Kiliன்றது கேடிஏன்றது ஜேஇயில் முடியும். மற்றது ரெண்டாவது சேனல் வந்து கேடிஏன்றது கடைசியில் வந்து வைஇயில் முடியும். அந்த சேனலுக்கும் அந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்க. இனி அதில் கூடுதலான வீடியோ போடுவேன். இந்த சேனலை எங்கடியாக்கள் என்னுடைய என்ன ஒரு தலபட்சமாக காதலிச்சு ரிப்போர்ட் அடிச்சு விட்டாங்க, I love you I love யூண்டு. அதால் இது போர்டரில் நிற்குது. வாங்க விஷயத்துக்கு. எங்கே நிற்கிறேன்டா, Sanjana saris, high road, Wembley. அதாவது அஜந்தா ஜுவல்லரிக்கு கீழுக்கு இருக்குது. அஜந்தா ஜுவல்லரிக்கு கீழே இந்த கடை இருக்குது, சஞ்சனா சாரீஸ். ஏன் இந்த வீடியோ செய்கிறேன்டா, இதுதான் மெயின் நோக்கம். தமிழாக்கள்கிட்ட பிஸ்னஸ், தமிழாக்களுக்கு போடுற ஆஃபர் எங்கள்கிட்ட தமிழாக்கள்கிட்ட போகணும், அதுதான் என்னுடைய நோக்கம். அவை நிறைய ஆஃபர் போட்டிருக்கணும், நிறைய மலிவாக வச்சிருக்கணும். அப்போ நகை எடுத்தால் கீழே சாரி எடுக்கிற ஆஃபர் எல்லாம் வச்சுக்கணும். அப்போ ரெண்டையும் சேர்த்து போடணுமெண்டக்காண்டி இந்த வீடியோவை செய்கிறேன். உள்ளுக்கு வாங்கோ, என்னென்ன இருக்குது எப்படி இருக்குன்ற விஷயத்த நான் சொல்கிறேன். உள்ளுக்கு போவோம். அக்கா வணக்கம். வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? அங்கேயே இருங்க, தொங்கல்லேருந்து வரோம், தொங்கல்லேருந்தே வருவோம். கவுண்டரியில இருந்தெல்லாம் கள்ளர் வந்துக்கிறாங்க உடுப்பு வாங்குறதுக்கு. ஆளை பார்த்து வையுங்கோ. கவுண்டரியிலேருந்து இங்கே வந்துக்கிறார். மேலே ஒரு மேலே ஒரு பத்தாயிரம் பவுன்ஸுக்கு நகை வாங்கிட்டு இப்போ நகை பாருங்க. அது அது குசுனி ஐயா வழியா ஐயா. மேலே ஒரு பத்தாயிரம் பவுன்ஸுக்கு நகை வாங்கிட்டு அப்புறம் இங்கே உடுப்பு வாங்க வந்துக்கிறார். எங்கேருந்து காசு வருதுன்னு தெரியல எனக்கு. அக்கா எப்படி இருக்கிறீங்க? ஆ நல்ல சுகம்.
இதெல்லாம் ப்ளவுஸ்.
Silk sarees.
Okay, இது என்ன சாமான்?
அது pure silk saree, பட்டு சாரி.
pure silk பட்டுச்சாரி. இது என்ன கல்யாணப்பட்டா?
ஆ,
கல்யாணப்பட்டு பிரித்து காட்டலாமா?
பிரிச்சு காட்டு.
ஆரம்பமே மங்களகரமாக இருக்கணுமெண்டக்காண்டி பட்டுச்சாரி காட்டுறேன். சிவப்பு கலர் பட்டுச்சாரி பாருங்கள். பிரித்து காட்டுறது அக்கா மடித்து போடுறதும் கூட திறமையா நல்லா இருக்குது. இந்த என்ன இதை பார்க்குறது, இந்த போர்டரா பார்க்குறது, இந்த ஆ ஹெட் பீஸ் அதெல்லாம் நீங்கள் அங்கே காட்டுங்க. கொஞ்சம் வாங்க, ஹெட் பீஸை காட்டுங்க, ஹெட் பீஸை காட்டுங்க.
இது வந்து ஹெட் பீஸ்.
எது ஹெட் பீஸ்? ஓகே, இது வந்து ஹெட் பீஸ்.
இது ப்ளவுஸ்.
ஆ இது வந்து ப்ளவுஸ். இது ஆ இது பட்டு சாரி தான். இப்படி ஒன்று தான். என்ன நானும் எந்த காலத்துக்கும் கயிறு விளையக்கல இப்படி ஒரு சிவப்பை காட்டி தான் இது ஹெட் பீஸ் ப்ளவுஸ்ன்னு சொல்லி கயித்தை போட்டு இப்போ மாட்டு போட்டு போய் நிற்கிறேன். Okay, super. இது என்ன விலை? இது
இது six hundred and thirty.
Six hundred and thirty. இப்போ என்ன ஆஃபர் எதுவும் வைக்கிறீங்களா? அது என்ன ஆஃபர் இப்போ?
யா, இது இது ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் போகும்.
ஓகே, இது இந்த இது இந்த ஒரிஜினல் ப்ரைஸ் அறநூற்றி முப்பது பவுண்ட்ஸ்.
நல்ல ப்ரைஸ் தரலாம் பெருசு.
ஆனால் உங்களுக்கு அஞ்சூறு பவுண்ட்ஸுக்கு இது வாங்கலாம். கல்யாணம் கட்டுற நீங்கள், காதலிச்சிருக்கிற நீங்கள், கல்யாணம் கட்டணும்னு ஆசை இருக்கிறார்கள், இப்படி பட்டு வாங்கலாம். வேறு காட்டுங்க ரெண்டு பட்டு வேறு ஏதாவது வித்தியாசமான. எல்லாரும் சிவப்பு பட்டை தான் தூக்கி பக்கம்னு காட்டுறது. வேறு இது வந்து ஓகே, ஒரு சிவப்பு பட்டு காட்டிட்டீங்க. ஓகே, இது மஞ்சள் பட்டா? இது மஞ்சள் பட்டு. இது செவன் ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டி. பட்டுக்கு பட்டு வித்தியாசம் பண்ணுமா இல்லை கலர் கலர் அப்படி ஏதுமா?
இல்லை, பட்டுக்கு பட்டு வித்தியாசம்.
பட்டுக்கு பட்டுக்கு வித்தியாசம். இது நல்லா தான் இருக்குது. இது செவன் ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டி. இதுக்கும் ஹெட் பீஸ் இருக்கா?
க்ரீன் கலரில் வரும்.
இது இதான் ஹெட் பீஸ். இது ஹெட் பீஸ். அடுத்தது ப்ளவுஸ் எது? ஆ இந்த இந்த இதில் உள்ள ப்ளவுஸ். கேமரா தம்பி வழியாக காட்டையா. இந்த மஞ்சள் சாரைக்கு இந்த ப்ளவுஸ் இதுதான். இது ஹெட் பீஸ் என்ன? ஆ இது ஹெட் பீஸ். ஓகே, வேறு காட்டுங்க. நீங்களே மடிச்சு வைக்கணுமா? என்ன கேட்கக்கூடாது அப்புறம் அது. அம்மா, நான் பொடிகளுக்கு மட்டும் ஒரு ஜீன்ஸையும் ஷர்ட்டையும் காட்டி ஜாக்கெட்டையும் வச்சுட்டாங்க. பொம்பளை பிள்ளைகளுக்கு எவ்வளோ வகையான உடுப்புடாப்பா. புற சொல்கிறது எங்களுக்கு ஃப்ரீடம் இல்லை, சுதந்திரம் இல்லை, எங்களுக்கு இவ்வளோத்த எடியப்பா போட்டு தள்ளுறியல். ஆ எங்களுக்கு ஒரு லோங்கிஸும் ஒரு டிஷர்ட்டும் தான் எங்களோட வாழ்க்கை. இந்த இந்த யார் கவுண்டரிக்காரனுக்கு அப்படியே காட்டுயா பக்கம் ஹண்டோன கவுண்டரிக்காரன் பாஞ்சு விட்றான் பாவி. ஓகே, இதுக்குள்ள உள்ள எல்லாம் பட்டு சாரி ஐட்டங்கள் அப்படி தானே? கல்யாண வீடுகளுக்குரிய சாரி இந்த செக்ஷனில் வச்சுருக்கீங்க. அங்கால ப்ளவுஸ் என்னது லைனிங் துணிங்களா? லைனிங் துணி. அங்கால இந்த இதுவும் வைக்கிறீங்க என்ன கவரிங் நகை, கவரிங் நகையும் இஞ்சால இருக்குது.
ஆ, கவரிங்க.
அப்படியே இந்த பக்கம் இதுக்குள்ளேயும் கவரிங் நகைகள் இருக்குது. இஞ்சால இந்த பக்கம் sari blouse, readymade sari blouse எல்லாம் இருக்குது. விதம் விதமாக ஆலி ஒர்க், எல்லா ஆலி ஒர்க், ஆணி இல்லாத ஒர்க், எல்லா ஒர்க்கும் போட்ட சாரி ப்ளவுஸ் இருக்குது. இந்த ரெடிமேட் சாரி ப்ளவுஸ் காட்டுவோம் என்ன.
பாருங்க, விதம் விதமான ரெடிமேட் சாரி ப்ளவுஸ் எல்லாம் இருக்குது. இந்த யானை படம் போட்ட இதெல்லாம் காட்டுங்க. கையில் யானை படங்கள் எல்லாம் போட்டது வித்தியாசம் வித்தியாசமான சாரி ப்ளவுஸ் இருக்குது. இது சம்பந்தமான பூரண அறிவு எனக்கு இல்லாதால தூக்கி மட்டும் காட்டுறேன், நீங்களே பார்த்து வாங்கி கொள்ளுங்க.
டென் பவுண்டில் இருந்து இருக்குது.
டா டென் பவுன் பத்து பவுண்ட்லேருந்து ஆகக்கூட அவ்வளவு
தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி.
ஆ ஃபோர்ட்டி பவுன் ஆக கூடினது, ஆக குறைஞ்சது பத்து பவுண்ட்லேருந்து இருக்குது. இந்தியாவில் இப்படியே தொப்பியல் இது என்ன சாமானாக்கா இது?
இது கல்யாண வீட்டுக்கு அந்த
ஆ அந்த ஆ ரே கல்யாண வீட்டுக்கு வைக்கிற ரே ஐட்டங்கள் அப்படி தானே? ரே ஐட்டம். இந்தியாவில் வடிவான வடிவான தொப்பியெல்லாம் இருக்குது. மொட்டை தலைக்கு போட நல்லா இருக்கும். சரி, ஆ தொப்பியோடய போவாங்க, தொப்பியோட போவோம்.
இந்த சாரிகள் வந்து hundred and fifty hundred and thirty pound sari.
இது என்ன பேர் இந்த சாரிக்கு?
இது பட்டு தான், செமி சில்க்.
ஆ பட்டு கலந்த பட்டு அப்படி இல்லை? ஓ த
ஆனால் இப்போ ஃபிஃப்டி பவுனுக்கு கொடுக்குறோம்.
ஓகே, இங்கே பாருங்கள்,
ஃபிஃப்டி ஃபோர்ட்டிக்கும் இருக்குது அந்த சாரி.
நாற்பது ஐம்பது பவுனுக்கு இந்த சாரி இருக்குதாம். நான் அப்படியே காட்டுறேன், அக்கா மடிக்கிற மடிக்க அக்கான்னு வச்சுறேன். சரிதானே? நல்ல சாரி. லண்டனில் இருக்கிற நீங்கள், யூரோப்பில் இருக்கிற நீங்கள் லண்டன் வந்தீங்கன்னு சொன்னால் சஞ்சனா சாரிக்கு வந்து இப்படி விதம் விதமாக மலிவாக வாங்கிட்டு போங்க. முந்தி ஒரு காலத்தில் இந்தியாவில் தான் சாரி மலிவுன்னு சொல்லுவாங்க. இப்போ இங்கே வெம்பிலியில் சாரி மலிவாக வந்துட்டுது. வெம்பிலியில் சாரி மலிவாக வந்துருக்கு. இப்படி சின்ன பிள்ளைகளுக்குரிய இப்படி சின்ன உடுப்புகள். மற்ற இது என்ன ஆஃபராக கையில் உள்ளது?
இது ஹாஃப் ப்ரைஸ்.
ஹாஃப் ப்ரைஸ். என்ன சாமான் இது?
இதெல்லாம் இது சாரி.
இதெல்லாம் சாரி தான். இங்கே அறுபத்தொம்பது பவுண்டா இதில் அரைவாசி விலைக்கு கொடுப்பீங்க, அப்படி தானே? இதில் உள்ளதெல்லாம் ஹாஃப் ப்ரைஸ். ஒவ்வொரு ஒவ்வொரு சாரிகளும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. நாற்பத்தொம்பது பவுண்டா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி பவுன்ஸு ஹாஃப் ப்ரைஸுக்கு எடுக்கலாம். வேறு அப்படி எஞ்சாலும் அந்த கல்யாண உடலுக்கு போடுற கல்யாண உடலுக்கு போடுற ஷூ எல்லாம், சாரி இந்த இதெல்லாம் என்ன சொல்லி பவுன் காட்டுங்க.
இதெல்லாம் டுவெண்ட்டி பவுண்ட். இது டுவெண்ட்டி பவுண்ட் இந்த சாரி.
இந்த சாரி வந்து டுவெண்ட்டி பவுனாம். இளம் பொம்பளை பிள்ளைகள் கட்டுற சாரி அப்படி தானேக்கா? ஆ பாருங்க, நானும் பிஸியாக இருந்தேன். பொம்பளை பிள்ளைகள் யங் பிள்ளைகள் கட்டக்கூடிய சாரி இருபது பவுன்ஸுக்கு கல்யாண உடலுக்கெல்லாம் கட்டலாம். ஒருக்கா கட்டி போட்டு தூக்கி போட்டால் கூட நல்ல சாரியாக நான் உதாரணத்துக்கு சொல்றேன். ஒருக்கா கட்டி போட்டு தூக்கி போட்டால் கூட இருபது பவுனுக்கு நல்ல சாரி. அது என்ன சாமான்?
சேம் சாரி டுவெண்ட்டி நாற்பது டுவெண்ட்டி.
என்ன விலை? இப்போ நாற்பது ரூபா அடிச்சிருக்கீங்களே. ஆ இப்போ டுவெண்ட்டி. ஓகே, இந்த சாரியும் வந்து நாற்பது ரூபா சாரியை இருபது ரூபாய்க்கு தரீங்க. பாச்சி பாருங்க, எனக்கு நல்லா இருக்கான்னு பாருங்க. ஆ அண்ணா வாசி என்ன வந்து வாடி முன்னுக்கு வந்து வாடி கேமராவில் வாசி என்ன? இங்கே வாண்ணே, கேமரா வாசி இங்கே வாண்ணே. நீ அங்கேருந்து கவுண்டர்லேருந்து வந்து போட்டு பார்க்க வாசி சொல்கிறா இல்லை? ஓ ஆள் கவுண்டரி அங்கே முல்லைத்தீவு சொந்த ஊர், அதான் என்ன? சரி, ஊர் சொந்த ஊர்னு சொல்லிட்டேன். கட்டி வாண்ணே, வாண்ணே, வா கேட்போம் வாண்ணே. சரி, அவர் வேறு விருப்பம் இல்லை. சரி, இது என்ன விலையாக்கா?
ஃபிஃப்டி பவுண்ட் சாரி இப்போ twenty five
Fifty pound sari இப்போ டுவெண்ட்டி ஃபைவ்.
twenty five.
இந்தாங்க பாருங்கள். இது இது அம்மாக்கள் கட்டுற சாரி அப்படி தானே?
யங்கஸும் கட்டல.
யங்கஸும் கட்டலாமா? எனக்கு தெரியாது, நீங்கள் வைக்க வைக்க எல்லாரும் பிரித்து காட்டுறேன், நீங்களே மடித்து வைங்க. யங்ஸ்டர்ஸும் கட்டலாமா? ஓ கட்டலாம் தான், நல்லா தான் இருக்குது. இது நல்ல பட்டா இருக்காக்கா.
ம் நல்லா பாரு.
நல்ல பட்டு சாரி. ஓகே, அடுத்த இது இது என்ன பொலித்தீன் மேட்டுக்கு? இதுதான் ஸ்டைலா?
உள்ளுக்குள்ள பேப்பர்.
ஆ, உள்ளுக்குள்ளே பேப்பர். சாரிகளை பாருங்கள். எனக்கு அந்த உள்ளுக்கு எல்லாம் எடுத்து காட்ட தெரியல. ஹெட் பீஸ், ப்ளவுஸ் பீஸ் எல்லாம் கிடக்குது பாருங்கள். அக்கா மடித்து வைக்கிற அக்காண்ட வரப்பு. இது தனியாக எது அதே சாரின்ற ப்ளவுஸா?
சேம் சேம் சாரி, சேம் அதே தான். ம்
அதே சாரின்னா ப்ளவுஸ் பீஸ் இப்படி தான் இருக்குமா. ஒன்று மட்டும் உறுதி, லண்டனில் எத்தனை அந்நியாக்கள் என்ன பேசுகிறாங்களோ தெரியல. துளைவான் வீடியோவை காட்டி விட இவ்வளவே வா சாஞ்சனாக்கு போவோம் சாரி எடுப்போம் வான்னு சொல்லி கூட்டி கொண்டு வர விளக்கிட்டு வந்து இதன் ரிவினம் பாருங்க எப்படி இருக்குது. நல்ல நல்ல விதம் விதமான கலரோடு இருக்குது. ப்ரைஸ் உண்மையாக நல்ல மலிவாக இருக்குது. வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ரைஸ் நல்ல மலிவு.
இது ஹாஃப் சாரி.
ஆ, இது காப் சாரியாம்.
இது ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி பவுனா, இப்போ எயிட்டி பவுன்.
இது ஒரிஜினல் ப்ரைஸ் நூற்றி ஐம்பது பவுண்ட்ஸ். ஆனால் இப்போ எண்பது பவுண்ட்ஸுக்கு விற்கணும்.
எயிட்டி பவுன்.
ஸ்காப் சாரியாம். சின்ன ஜங் பிள்ளைகள் கட்டுறதானே. ஓகே, பார்த்துட்டீங்களா? கேமராக்கார தம்பி வழியாக காட்டு. ஓகே, வடிவாக காட்டு. வேறு என்ன வச்சுருக்கீங்க?
இதெல்லாம் art silk.
ஆ, Arts art சில்கா?
Art silk. ம்
ஆர்ட் சில்க் ஓப்பன் பண்ணி காட்டலாமா? ஆ, ஓப்பன் பண்ண வச்சுருக்கீங்க.
இதெல்லாம் ஃபிஃப்டி பவுன், இப்போ டுவெண்ட்டி.
இதெல்லாம் ஃபிஃப்டி பவுண்ட் சாரியாம். இப்போ டுவெண்ட்டி பவுனும் இருக்குது. மாபெரும் அதிரடி தள்ளுபடி. ஏனண்டா சித்திரை வருத்த வருஷத்தை முன்னிட்டு இப்பயே இவையே ஆஃபர் போடினோம். அப்படி தானே? ஆ, ஓ, சித்திரை வருஷத்துக்காண்டி இப்பயே ஆஃபர் போடினோம்.
இப்போ வரைக்கும் வரும் இருக்கும்.
இந்த மலிவாக இப்பயே வாங்கிட்டீங்கண்டா சித்திரை வருஷத்துக்கு ஒரு நூறு நூற்றம்பது ரூபாய் மிச்சம் பிடிச்சிடணும். இல்லாட்டிக்கு வீட்டில் இருந்து ஞை ஞை ஞைன்னு இருப்பாங்க, சாரி வாங்கு சாரி வாங்கன்ட்டு. வேறு என்ன எங்கட ஆம்பளை குஞ்சுகளை கூட காட்டுங்க. ஒரு ஆம்பளை குஞ்சுகளுக்கு உள்ளதை காட்டுங்க. ஓகே, இது இந்த கல்யாண வீடுகள் சாமர்த்திய வீடுகளுக்கு சாதாரணமாக போடுற சிவப்பு மஞ்சள் ஷர்ட்டுகள் அப்படி தானே? இது என்ன விலை?
இது டுவெண்ட்டி நைன் பவுனா, இப்போ வந்து டுவெண்ட்டி பவுன்.
ஓ ஆ ஓகே, இங்கே பாருங்கள், இந்த உடுப்புகளை பாருங்கள்.
ரெண்டு எடுத்தால் தேர்ட்டி.
இது கல்யாண வீடுகளுக்கு நாங்கள் போடலாம் அந்த கலர் ஷர்ட்டுகள். ஒன்று வந்து டுவெண்ட்டி நைன் பவுன். அதால் டுவெண்ட்டி நைன் பவுன் இப்போ ஆஃபர் போகுது டுவெண்ட்டி பவுனுக்கு. அதுலேயும் ஒரு ஆஃபர் போகுது. ரெண்டு எடுத்தீங்கன்னா முப்பது ரூபா. ரெண்டு எடுத்தீங்கன்னா முப்பது பவுன்ஸுக்கு இது போகுது. இது இந்த கலர் உடுப்பு, கலர் ஷர்ட்டுகள். அதோட இது ஒரிஜினல் பட்டு வேட்டி. ஒரிஜினல் இல்லையா? ஒரிஜினல் இல்லை, அப்போ எனக்கு தெரியாது.
இல்லை, அது நார்மல்.
நார்மல் சாதா பட்டு ச பட்டு வட்டி. இது இந்த பட்டு வட்டி பதினஞ்சு பவுன்ஸ், யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி பதினஞ்சு பவுன்ஸுக்கு இது இருக்குது. இது வந்து அவன் ஒரிஜினல் பட்டு தானே? இது ஒரிஜினல் பட்டு. இது இந்த விலை நூற்றி எண்பது பவுன்ஸ் போட்டிருக்கு. என்ன விலை கொடுப்பீங்க?
இப்போ ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் டுவெண்ட்டிக்குள்ள.
ஆ ஓகே, ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து நூற்றி எண்பது போட்டிருக்கணும். இப்போ நூற்றி இருபது பவுன்ஸுக்கு ஒரிஜினல் பட்டு, அதாவது மாப்பிள்ளை கட்டுற மாப்பிள்ளை கோடன் பட்டு இருக்குது. இது என்ன? இதுவும் இது என்னது?
இது நோமாக்கு
இது நார்மல் பத்து ரூபா, சாரி பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு ரூபாயில இருந்து இருக்குது.
பதினஞ்சு ரூபாயிலிருந்து பட்டு பட்டி பதினஞ்சு ரூபாயிலிருந்து. நீ என்னடா கேமரா வாங்க இங்கே ஆடுறா, உண்மையாக எடுக்கிறியோ இல்லை சும்மா எடுக்கிறியோ? ஆ, பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருக்குது. நானுமோ த தண்ணி தொண்டை காய காத்துறேன்னு அவன் கேமரா வச்சு இப்படி ஆடுறான். என்ன இருறாப்பா, என்ன எடுக்காட்டி இதாடு. மற்றது இது வந்து பட்டு வேட்டி செட். என்ன வருமாண்டா? ஒரு பட்டு வேட்டி, அதே பட்டு பட்டுக்குரிய ஷர்ட்டு. மற்றது என்ன மாதிரி என்ன மாதிரி பண்டான் உள்ள ஆக்களுக்கு இடுப்பில் வெல்ட் வேட்டி நிற்காது. அதுக்கு ஓ ஒரு ஒட்டு ஒட்டுற வேட்டி என்ன வெல்க்ரூ வச்சா ஒட்டுற வேட்டி, ஒட்டுற பெல்ட். அதோட கொஞ்சம் வாசமாக இருக்கிறதுக்காண்டி ஒரு அக்தர் சென்ட், அதோட ஒரு லேஞ்ச் அக்தர் செல்ஃபும் அக்தர் சென்ட்டும் ஒரு லேஞ்சியும் தராங்க. இது ஒரு மாப்பிள்ளைக்குரிய செட். இது என்ன விலையாக்கா?
இது த்ரீ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி, முந்நூற்றம்பது.
ஒரிஜினல் ப்ரைஸ் முந்நூற்றம்பது. எவ்வளோ கொடுப்பீங்க? Keddije Kiliயை பார்த்துட்டு வராங்களுக்கு
இருநூற்றி எண்பது வரும் சார்.
ஆ முந்நூற்றி ஐம்பது ரூபாயால் எங்களோட வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இங்கே வந்தீங்களா இருநூற்றி எண்பது பவுன்ஸுக்கு இந்த செட் வாங்கலாம்.
இருநூற்றி எண்பது.
அதே மாதிரி இந்த பட்டு பெரிய அக அகலக்கரை பட்டு, அந்த இது வந்து ஜானை இந்த இது போட்டது, ஜானை அந்த என்ன சொல்கிற மாடல் பண்ணி இருக்காங்க. அக்கா அதை ஓப்பன் பண்ணி காட்டலாமா?
ஃபுல்லாக நான்
இல்லை, இதே மாடல் ஓப்பன் பண்ணி காட்டுறது. இது அந்த கீழ் பட்டில் வந்து யானை இந்த இது போட்டுருக்கீங்க, அந்த என்ன சொல்கிறது மாடல் பண்ணி தானே, அப்படி தானே?
எல்லாம் நல்ல ஆஃபருக்கு தரலாம் சார்.
ஓகே, இந்த பட்டை எல்லாம் பாருங்கள்.
சின்ன இது இடுப்பு சின்ன
நல்ல இந்த யானை நடந்து போகிற மாதிரி ஒரு பட்டு கீழுக்கு. இது என்ன விலையாக்கா?
இது ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி பவுனா.
ஓ, இது வந்து நானூற்றி ஐம்பது பவுன்ஸ் ஒரிஜினல் ப்ரைஸ். என்ன விலை தருவீங்க?
நல்ல ப்ரைஸுக்கு தரலாம். நல்ல டுவெண்ட்டி பர்சன்ட்
Keddije Kiliயை பார்த்துட்டு வாராக்களுக்கு என்ன ப்ரைஸு கொடுப்பீங்க?
டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் கொடுக்கலாம்.
டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்னா நானூறு பவுன்ஸுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட்னு சொன்னால் நீங்கள் ஒரு okay முந்நூறு பவுன்ஸுக்கு கிடைக்குமாம்.
Three hundred thirty three twenty three.
இது அந்த என்ன சொல்கிறது ஒரிஜினல் பட்டில் டிசைன் பண்ணி இருக்கிறாங்க, அந்த யானை நடந்து போகிற மாதிரி. வேறு என்ன இருக்குக்கா பட்டில்?
இதான் பெருசு.
இதுவும் எல்லாமே இதுதான்.
அதே போல் அங்கால பார்த்தீங்கன்னா சுடிதார்கள், என்ன சொல்கிற சுடிதார் என்ன சொல்கிறது என்னன்றா அப்படி சொல்கிறது வருதுடா, குர்தா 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 இருக்குது.
இருக்குது.
மற்ற கோட் சூட்டுகள் இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கு இந்த கில்லிட்டு நகைகள் இருக்குது, இந்த சிமிக்கி கம்மல், இந்த வளையங்கள் இருக்குது. அதோட என்ன மாதிரி ஆஃபர் என்னென்னு சொன்னால்
கொடுத்து செய்விச்சும் தரேன்.
மேலுக்கு மேலுக்கு இந்த கடைக்கு மேலுக்கு அஜந்தா ஜுவல்லரி, அவைன்ற கடை தான் இது. அஜந்தா ஜுவல்லரியில் நீங்கள் ரெண்டாயிரம் பவுன்ஸுக்கு நகை வாங்கினீங்கண்டா நூறு பவுன்ஸுக்கு அவை ஒரு வவுச்சர் தெரியும். அந்த வவுச்சரை கீழே கொண்டு வந்து கொடுத்தீங்கண்டா உங்கள் உங்களுக்கு பிடிச்ச என்ன உடுப்பும் அந்த வவுச்சருக்கு வாங்கலாம், உங்களுக்கு பிடிச்சதை. இங்கே கல்யாண மாப்பிள்ளைக்குரிய தலப்பா உடை இருக்குது பாருங்கள். மாப்பிள்ளைக்குரிய தலப்பா உடை இருக்குது. நல்ல எனக்கு ஒரு சைஸ் நல்லா இதாக இருக்குது. மொட்டை தலையில் போட்டிருக்கு, நல்லா தான் இருக்குது. தலப்பா இருக்குது, விதம் விதமான தலப்பாக்கள் எல்லாம் இருக்குது. ஒரு பெரிய ஆஃபர் வச்சுக்கிறோம். இதில் எந்த சாரி எடுத்தாலும் பத்து பவுன்ஸ், அப்படி தானேக்கா? அப்புறம் எடுத்துக்கொண்டு வந்தால் அப்புறம் நீங்கள் மாறி கொண்டு வந்துட்டீங்கன்னா சொல்லக்கூடாது. இங்கே எந்த சாரி எடுத்தாலுமா பத்து பவுன்ஸாம். இப்போ ஒரு சாரியை நாங்கள் காட்டுவோம் எடுத்து. இது என்ன ப்ளவுஸா? இது ஏதோ ப்ளவுஸ் பீஸா? அதை இங்கே வைக்கிறேன், சாரியை காட்டுறேன். இந்த சாரி எல்லாம் வந்து பத்து பவுண்ட் சாரி. என்னக்கா கரையெல்லாம் இது கரை வராது, இது கரை வராதான்.
இதுக்கு தரேன்.
கரை வார சாரி அது. ஆ, இதாக இருக்கா?
அது நான் சேம்.
அது தான்.
இதால் எடுங்க, இல்லை கொட்டன் சாரி.
ஓகே, இதெல்லாம் பத்து பவுண்ட் சாரி, கொட்டன் சாரியாம் பாருங்க. பேப்பர் கொட்டன் அப்படியாக்கா? பேப்பர் கொட்டன் சாரியாம் பத்து பவுண்ட்ஸ் ஒவ்வொரு போட்டிருக்கிறோம். இது நார்மல் ப்ரைஸ் என்ன விலையாக்கா?
Twenty five pound thirty pound sari.
Twenty five thirty pound சாரியை கிளியர் பண்ணுறதுக்காண்டி பத்து பவுண்ட்ஸுக்கு போட்டிருக்கிறோம். இது பத்து பவுண்ட்ஸ். அதே மாதிரி அங்கால பாருங்க, அந்த இதெல்லாம் இதெல்லாம் என்ன விலையாக்கா?
அது ஃபிஃப்டீன் பவுண்டில் இருந்து இருக்குது.
பதினஞ்சு பவுண்ட்ஸில் இருந்திருக்கு. ஆக விலை ஒன்றுது.
Forty pound
Okay, thirty five forty pounds வரைக்கும் இருக்குது. ஃபிஃப்டீன் பவுண்ட்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் ஃபோர்ட்டி பவுண்ட்ஸ் வரைக்கும் இருக்குது. அப்படியே இதுலேயும் இருக்குது. இது என்ன சாமான், என்ன விலையாக்கா இதெல்லாம்?
half price.
இதெல்லாம் அரை ப்ரைஸ். இப்போ இது எழுபத்தொம்பது ரூபான்னு சொன்னால் அரை ப்ரைஸ்ண்டா கிட்டத்தட்ட நாற்பது ரூபா கிட்ட வரும். நாற்பது ரூபா வரும்.
ஓப்பன் பண்ணியிருக்காங்க, ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ இங்கே ஓப்பன் பண்ணியிருக்கான். என்ன இது? என்னென்னு சொல்கிறது? சுடிதாரா? சுடிதார். இது என்ன விலையாக்கா? இது அறுபத்தி நாலு ரூபா. என்ன விலை கொடுப்பீங்க? காஃப் ரைஸ். கேட்டியே கிளியாக பார்த்துட்டு இந்த கடைக்கு வந்தீங்களான்னு சொன்னால் இதெல்லாம் அரை ப்ரைஸ். அப்படியா? அரை ப்ரைஸ் பாருங்கோ. இதெல்லாம் நான் காதலர் தின நேரம் போட்டிருக்கணும். இந்த வீடியோவை பறந்துருக்கும் காதலர்மார் காதலிமாருக்கு வாங்கி கொடுத்துருப்பாங்க. இப்போ என்ன மாதிரி அங்கிள் மாதிரி வாங்கி கொடுங்க. ஒரு ஆள் அங்கே ரெண்டு இருமுறார். இந்த கவுண்டரிக்காரன் இருமுறார். அவர் வீடியோவுக்கு வாரார் இல்லை.
வேறு எங்கே பாருங்கள், விதம் விதமான இதெல்லாம் இருக்குது. அக்கா மடித்து வைக்கிறது அக்காண்ட பிரச்சனை, நாங்கள் விட்டு காட்டுவோம். இதெல்லாம் இதெல்லாம் என்ன அறுபத்தி ஓ நாற்பத்தொம்பதுண்டா இருபத்தஞ்சி பவுன்ஸ். இருபத்தஞ்சி பவுன்ஸுக்கு நல்ல மலிவான சுடிதார் இருக்குது. மலிவான சுடிதார் இருக்குது, சுடிதார் இருக்குது. அப்படியே இஞ்சால இங்கே இந்த சின்ன பொடியில எல்லாம் பாருங்க. அப்படியே தம்பிடே வடியா பாடுறா. ஆ சின்ன பொடியனுக்கு என்ன உடுப்பெல்லாம் இங்கே இருக்குது. அதே மாதிரி பொம்பளை பிள்ளைகளுக்குரிய டோலில் போட்டு டோலில் போட்டுக்கினோம் பஞ்சாபி அங்கால குருதார். டேய், திரும்பிடா இங்க, திரும்பிடா இஞ்சால திரும்பி நில்றா, திரு திரும்பி நில்லு. சுடிதாரை காட்டு, இந்த சுடிதாரை காட்டு, என்ன சொல்கிறது, குருதாரை காட்டிட்டான், குருதாரை காட்டு. இஞ்சால மாப்பிள்ளை கோடன் வடிவான வடிவா பொடியன் மாப்பிள்ளை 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 திரும்பி பாருங்க, கேமராக்கு பாருங்க, இங்கே கேமராக்கு பாருங்க மாப்பிள்ளை. ஆ எப்படி இருக்கலான்னு பாருங்க மாப்பிள்ளை. நல்லா வேட்டி வேட்டி சால்வை, ஏன்னா சால்வை எல்லாம் போட்டு வேட்டியெல்லாம் கட்டி குருதாரோட இருக்கிறான். இஞ்சாலையும் குருதார் போட்ட குருதார் போட்ட இஞ்சால சாரிகள் பொம்மைகள் எல்லாம் மரைகள் அப்படி தட்டத்தில் இருக்குது, மணி எல்லாமே இருக்குது. இஞ்சால கிள்ளிட்டு நகைகள் இந்த ஐட்டம், அங்கால வேட்டியல் இருக்குது. அஹ், சஞ்சனா சாரி கடையை ஃபுல்லாக காட்டியிருக்குது. எல்லா உடுப்புகளும் காட்டியிருக்கிறேன். அவ்வளவுக்கு ஒவ்வொரு போட்டிருக்கேன். நிறைய சாமான் வச்சுக்கிறோம். இந்தியாவில் உள்ள கடைகள் மாதிரி அடுக்கி வச்சுக்கிறோம் நிறைய ஐட்டம். அத்தோட மேலுக்கு மேலுக்கு அஜந்தா ஜுவல்லரி மேலுக்கு இருக்குது. அஜந்தா ஜுவல்லரியில் நீங்கள் ரெண்டாயிரம் பவுன்ஸுக்கு சாமான் வாங்கினீங்கண்டா, நகை வாங்கினீங்கண்டா, நூறு பவுன்ஸ் வவுச்சர் தருவினம். அந்த வவுச்சரை கொண்டு வந்து இங்கே கொடுத்து உங்களுக்கு பிடிச்ச என்னென்றாலும் எடுக்கலாம் அந்த நூறு பவுன்ஸுக்கு. அல்லது நீங்கள் நாலாயிரம் பவுனுக்கு வாங்கினீங்கண்டா இருநூறு பவுன் வவுச்சர் தருவினம். உங்களுக்கு பிடிச்ச அவ்வளவும் வாங்கிக் கொள்ளலாம். எல்லா வகையான சா உடுப்புகளும் இருக்குது. காஞ்சிபுரம் பட்டுலேருந்து எல்லா பட்டும் இருக்குது. எல்லா விதம் விதமான இது இருக்குது. இது எங்கே எடுக்கணும்னு சொன்னால் ஈலிங் ரோட், அதாவது கணபதி கஷங்கரிக்கு பக்கத்தில் உள்ள அலுவியால் பக்கத்தில் உள்ள பாதையால் வந்து வலப்பக்கம் திரும்பினீங்கன்னா இந்த கடை இருக்குது. அப்படி இல்லையேன்னு சொன்னால் ஈலிங் ரோட்டில் அஜந்தா ஜுவல்லரி இருக்குது. அந்த அஜந்தா ஜுவல்லரிக்குள்ளே வந்து அதுக்குள்ளால கீழே வரலாம். அப்போ ரெண்டுமே ஒரே பில்டிங் தான். நீங்கள் இங்கே வந்து போட்டும் அஜந்தா ஜுவல்லரிக்கு போகலாம், அஜந்தாக்கு வந்து போட்டும் இங்கே வரலாம். மேலேயும் ஆஃபர் கீழேயும் ஆஃபர். வாங்க அள்ளி கொண்டு போங்க. வேறு என்ன கதைச்சி வீடியோவில் கேள வீடியோ முடிக்கிறேன். Keddije Kili உதுவும் ஒரு காதியாண்டு.